அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய சொந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் கற்றுக்கொண்டு உங்களுடைய சபைகளில் பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். சொல் புத்தி உனக்கு இல்லை, சுய புத்தியும் உனக்கு இல்லை. சொன்னாலும் கேட்க மாட்ட, பட்டாலும் நீ திருந்த மாட்ட. சொல் புத்தி உனக்கு இல்லை, சுய புத்தியும் உனக்கு இல்லை. சொன்னாலும் கேட்க மாட்ட, பட்டாலும் நீ திருந்த மாட்ட. வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். கருவறை முதல் தொடங்கி கல்லறை வரைக்கும் கூட சில்லறை கையில் எதிர்பார்க்கும் உலகம் தானடா. கருவறை முதல் தொடங்கி கல்லறை வரைக்கும் கூட சில்லறை கையில் எதிர்பாரும் உலகம் தானையா. நம்பி நம்பி கெட்டு போகாத, நீ சஞ்சலத்தில் மாட்டிக்கொள்ளாத. நம்பி நம்பி கெட்டு போகாத, நீ சஞ்சலத்தில் மாட்டிக்கொள்ளாத. வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். கழுவுற மீனுல மனிதன் அழுவுற மீனுங்க, உன் கூட இருந்தே உனக்காக குழி வெட்டுவாங்க. கழுவுற மீனுல மனிதன் அழுவுற மீனுங்க, உன் கூட இருந்தே உனக்காக குழி வெட்டுவாங்க. நம்பி நம்பி கெட்டு போகாத, நீ சஞ்சலத்தில் மாட்டிக்கொள்ளாத. நம்பி நம்பி கெட்டு போகாத, நீ சஞ்சலத்தில் மாட்டிக்கொள்ளாத. வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். வஞ்சகமான உலகம் இது மனிதா, உன்னை நம்ப வச்சு கால வாரிடும். காட்டுல பொழுதே நீ தூற்றிக் கொள்ளையா, கர்த்தரேசு உனக்காக மண்ணில் வந்தாரையா. காற்றுல பொழுதே நீ தூற்றிக் கொள்ளையா, கர்த்தரேசு உனக்காக மண்ணில் வந்தாரையா. காலமினி கடந்து செல்லாது, இயேசு உனக்காக ஜீவன் தந்தாரு.
காலமினி கடந்து செல்லாது, இயேசு உனக்காக ஜீவன் தந்தாரு. காலமினி கடந்து செல்லாது, இயேசு உனக்காக ஜீவன் தந்தாரு. காலமினி கடந்து செல்லாது, இயேசு நமக்காக ஜீவன் தந்தாரு.